அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு, அதாவது குடும்ப அட்டை தொலைந்து விட்டாலோ அல்லது குடும்ப அட்டையில் நீங்கள் ஏதேனும் திருத்தம் செய்திருந்தாலோ, இப்போ நீங்க குடும்ப தலைவரை மாற்றம் செஞ்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, போட்டோ சேஞ்ச் ஏதாவது பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் அதுக்கு உங்களுடைய பழைய ஸ்மார்ட் கார்டுக்கு நகல் அட்டை விண்ணப்பிக்கணும். நகல் அட்டை விண்ணப்பித்தால்தான் உங்களுடைய தற்போதைய திருத்தம் சரி செய்து புதிய புகைப்படத்துடன் உங்களுக்கு புதிய குடும்ப அட்டை கிடைக்கும். இதற்கு நீங்கள் எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்ணி வாங்குறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன் தந்துடுங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்க இதுல வந்துட்டு குடும்ப அட்டைக்குன்ட்டு ஒரு ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பர் தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால இந்த நகல் அட்டைக்கு விண்ணப்பிக்க முடியும். அதனால அந்த மொபைல் நம்பர் வந்து இங்க கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே கேப்சா கோடு இருக்கும். நீங்க அந்த கேப்சா கோடையும் கொடுத்துட்டு பதிவு செய் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணீங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை வந்து இதுல கொடுத்துட்டு மறுபடியும் பதிவு செய்யுன்றத வந்து சப்மிட்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப டீட்டெயில் எல்லாமே இதுல இருக்கும். நீங்க ஏதாவது திருத்தம் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர் மாற்றம், முகவரி இதெல்லாமே வந்து க சரியா இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. உங்களுடைய புகைப்படமும் கரெக்டா இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு எல்லாமே சரியா இருந்தது அப்படின்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யார் யாரு அப்படின்ற பெயர் டீட்டெயில் இருக்கும். அது எல்லாமே கரெக்டா இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இதுல மறுபதிப்பு கோரிக்கை வகைன்னு இருக்கும். அதுல வந்துட்டு அட்டை பிறழ்வுகள் இதை வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு காரணம் கேட்டிருப்பாங்க, என்ன காரணத்துக்காக நீங்க வந்து மாத்துறீங்க அப்படின்னுட்டு. இதுல வந்துட்டு நீங்க உங்க பழைய அட்டையில வந்துட்டு குடும்ப தலைவர் வந்து ஆண் குடும்ப தலைவராக இருந்தாங்க அப்படின்னா இப்ப வந்து பெண் குடும்ப தலைவராக மாற்றப்பட்டுள்ளார், ஆகையால் நகல் அட்டைக்கு விண்ணப்பிக்கிறோம் அப்படின்ற போல வந்து நீங்க காரணம் கொடுத்துக்கலாம். அதே போல வேற ஏதாவது உங்களுடைய குடும்ப அட்டை தொலைந்து விட்டது அப்படின்னா அதையும் நீங்க வந்து காரணமா நீங்க டைப் பண்ணிக்கலாம். இதுல வந்து இந்த பாக்ஸ்ல நீங்க டைப் பண்ணிட்டு இந்த செக் பாக்ஸ் ஒன்று நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு இந்த தொடர் அப்படின்றத வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆனா ஒரு குறிப்பு எண் வந்துடும். உங்களுடைய கோரிக்கை வந்து வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பர் ரொம்ப முக்கியம். நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இதுல இந்த மெயின் பேஜ்ல வந்துட்டீங்க அப்படின்னா இதுல அட்டை நிலைன்னு பாத்தீங்கன்னா முடக்குன்னு இருக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. அது ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீங்க அப்புறமா வந்துட்டு உங்களுக்கு செயலில் அப்படின்ற மாதிரி வந்துடும். முடக்குன்னு இருந்துச்சு அப்படின்னா உங்க அட்டை வந்து செயலில் இல்லை, உங்களுடைய ரேஷன் அட்டை ரேஷன் கடையில வந்து உங்களுக்கு எந்த பொருளும் தரமாட்டாங்க. இந்த இடத்துல வந்து செயலில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒன்று அட்டை வந்து உங்களுக்கான சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். அதனால வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் இந்த செயலின்றது வந்து மாறிடும். இப்போ உங்களுடைய இந்த நகல் அட்டை, நகல் மின்னணு குடும்ப அட்டைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய குறிப்பு எண், இப்போ நீங்கள் பண்ணும்போது குறிப்பு எண் வந்தது பார்த்தீங்களா, அந்த நம்பர் வந்து இங்கே வந்திருக்கும். கோரிக்கை தேதி எப் என்னைக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அந்த தேதி வந்திருக்கும். இந்த நகல் அட்டை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து ரெண்டு மாதம் ப்ராசஸ் ஆகலாம். ரெண்டு மாதம் உங்கன்றது வந்து அதிகபட்சம் மூணு மாதம் கூட ஆகலாம். அதனால வந்துட்டு நகல் அட்டை வந்து எப்பயுமே லேட்டாக தான் ஆகும். அதனால வெயிட் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பருக்கு எது வந்தாலும் எஸ்எம்எஸ் வரும். உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து குடும்ப அட்டை வந்து அச்சிடப்பட்டது அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுல இருந்து ஒரு பத்து நாளோ இல்லை இருபது நாளோ வந்துட்டு உங்களுடைய குடும்ப அட்டை உங்களுடைய தாலுகா ஆஃபீஸுக்கு வந்துடும். நீங்கள் அந்த தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் இருபது ரூபாய் கட்டி நீங்கள் கொடுத்து வாங்கிக்கலாம். ஆனால் இந்த பழைய குடும்ப அட்டையை வந்து நீங்கள் அவங்க கிட்ட சப்மிட் பண்ணுறா போல இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நகல் குடும்ப அட்டை வந்துட்டு உங்களுக்கு எப்படி ஈஸியாக அப்ளை பண்ணுறதுன்னு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.